இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது இந்த தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடினாலும் கடைசி நாளில் சொதப்பியதால் எதிர்பாராத விதமாக தோல்வியடைந்தது இதன் காரணமாக இந்த தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இங்கிலாந்து அணி முன்னிலை பெற்றுள்ளது ஆகவே இப்போது இந்த தொடரை இந்திய அணி வெல்ல வேண்டும் என்று யோசிப்பதற்கு முன்பு இந்த தொடரை சமன் செய்தாக வேண்டும் அப்படியானால் இனிவரும் மீதமிருக்கும் நான்கு டெஸ்ட் போட்டிகளையும் இந்திய அணி சமன் செய்தால் கூட ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்த தொடரை இங்கிலாந்து அணி கைப்பற்றிவிடும் ஆகவே இனிவரும் நான்கு டெஸ்ட் போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த தொடரை குறைந்தபட்சம் சமன் செய்யவாது முடியும் அதுவும் போக முதல் போட்டியில் கையிலிருந்த வெற்றியை பறிகொடுத்ததால் சுப்மன் கில் தலைமையிலான இளம் இந்திய அணி மீது பலரும் நம்பிக்கையை இழந்துவிட்டனர் இப்படி இருக்கும்போது இந்திய அணியில் தேவையான மாற்றங்களை செய்து கண்டிப்பாக அடுத்த போட்டியில் இந்திய அணி இழந்த நம்பிக்கையை பெறுவதற்கு இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் பல முயற்சிகளை எடுத்து வருகிறது அந்த வரிசையில் ஐபிஎல்லில் கலக்கிய பதினான்கு வயது சிறுவனான சூரிய இப்போது இங்கிலாந்து தொடரில் களமிறக்கிவிட்டுள்ளது பிசிசிஐ ஏனென்றால் ஏற்கனவே இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக இந்தியாவின் ஏ அணி இங்கிலாந்தில் விளையாடி வந்தது அந்த தொடருக்காக வந்தவர்தான் சூரியவன்சி இப்போது இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டியில் இந்திய அணியில் களமிறக்கப்பட்டார் சூரியவன்சி அப்படி களமிறங்கிய இவர் இந்திய அணியில் இப்போது இருக்கும் சீனியர் வீரர்களான சுக்மன் கில் கே எல் ராகுல் ரிஷப்பன் ஜடேஜா உள்ளிட்டவர்களுக்கே பாடம் எடுப்பது போல வெறித்தனமாக அதிரடியை வெளிப்படுத்தி இருக்கிறார் இந்த போட்டியில் களமிறங்கிய இவர் அதிரடியாக விளையாடி இவர் மட்டுமே முன்னூற்றி ஒன்பது ரன்களை குவித்திருக்கிறார் அதுவும் வெறும் நூற்றி பதினெட்டு பந்துகளில் இதில் பத்தொம்பது சிக்சர்களும் இருபத்தி எட்டு பவுண்டரிகளும் அடங்கும் அந்தளவுக்கு அளவுக்கு ருத்ர தாண்டவமே ஆடியிருந்தார் சூரியவன்சி ஆகவே இவரின் அதிரடி என்பது இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை அசைத்து பார்த்துவிட்டது அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இந்திய அணியில் ஹர்ஷித் ராணாவுக்கு காயம் ஏற்பட்டதால் தொடரிலிருந்து விலகி இந்தியா திரும்பிவிட்டார் அதேபோல இந்திய அணியில் மேலும் ஒரு சில வீரர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது ஆகவே அதை காரணமாக வைத்துக்கொண்டு அவர்களில் ஏதேனும் ஒருவருக்கு பதிலாக சூரியவன்சியை இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் களமிறக்குவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது அப்படி களமிறக்கினால் கண்டிப்பாக அடுத்து வரும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது இங்கிலாந்து அணியை மிரள வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்